நான் குணப்படுத்த வேண்டியது எதுவுமே இல்லை எல்லாம் உங்க கையில தான் இருக்கு என்ன சொல்றீங்க டாக்டர் உள்ள போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும் பிறந்த வீட்டுல நாய் நுழைற மாதிரி நுழைஞ்சிருக்க என்ன தைரியம் உனக்கு தைரியம் உள்ளவங்க தான் காதலிக்க முடியும் கோழைங்க காதலிக்க முடியாது என் பொண்ணு போற செருப்ப கூட வாங்க வக்கலாத பயனி உனக்கு என்னடா காதல் உங்க பொண்ணுக்கு தேவை செருப்பு இல்ல நான் கட்ட போற தாலிதான் அதுலதான் அவன் சந்தோஷமே இருக்கு அந்த தாலி உங்க பொண்ணுக்கு அதுல கட்டியே தெரிவிச்சு ஓங்கின கையை ஏன் விட்டு வச்சிருக்கேனா சாந்தி கழுத்துல தாலி கட்டும் போது இந்த கையால தான் அச்சத போட்டு ஆசீர்வாதம் பண்ணனும் உன்னை கையால் அடிக்கிறது தப்புதான் காதலுக்காக அவன் உயிரையே தர்றேங்கிறான் உன்னால இந்த அடியை கூட தாங்க முடியலையா சாந்தி சாந்தி ஜியர் சார் பொண்ண மறக்கிறதுக்காக எவ்வளவுதான் அடிச்சாலும் ஒவ்வொரு அடிக்கும் நீங்களே கேளுங்களேன் ஒரு நிமிஷம் லைன் கிட்ட பேசணுமா சாந்தி சாந்தி இதுக்கு மேல அடிச்சு அமைச்சு டீ பிளீஸ் டாடி சொல்லுங்க டாடி பிளீஸ் டாடி எனக்கு என்ன தண்டனை கொடுங்க டாடி சொல்லுங்க நான் கேட்கணும் கொஞ்சம் நில்லு, அங்கே சென்று அன்பை சொல்லு தனிமை கொதிக்குது வீணை வீணில் அனலும் அடிக்குது இதையும் துடிக்குது துணை வரத்தான் के சாசனம் காதல் எந்த நாளிலும் கவிதை போல சாஸ்வதம் தனிமை கோதிக்குது நினைவில் இல்ல நாலும் அடிக்குது இதையும் துடிக்குது தூணை வரத்தான்

எல்லாம் இருக்கத்தான் செய்யும் பிரச்சனையே இல்லாம முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பேர் கல்யாணம் இத பாரு நான் ஒருத்தி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற சிவாவோ உன்னோட நான் வாழ வைக்கிறேன் இது சத்தியம்

நம்மளை விட்டா வேற யாரும் இல்ல அதான் பாசம் பொங்குது நாளைக்கு சாந்தி சிவாவோட போயிட்டா என்ன விட்டா உனக்கு வேற யார் இருக்கா அதான் பரிதாபமா இருக்கு கிழவிய நம்ப முடியாது எதுக்கும் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும் உம் நீ எவ்வளவுதான் ஜாக்கிரதையா இருந்தாலும் என் பிளான் சக்சஸ் ஆகும் இந்த செடுமூஞ்சிய கூட யாரும் நினைக்கிறாங்க போல இருக்க கெழவி என்ன தலையில தட்டி உட்கார வைக்கலாம்னு கனவு காணாத இந்த பாசத்தை கூட இவன் வேற விதமா தான் என்ன கேமரால மிருக ஒருவேளை சூழ்ந்து வாங்கிட்டு வந்திருப்பாங்களோ ஏன் ஒரிஜினல் வீடியோ மாதிரி இல்ல கள்ள வீடியோ மாதிரி இருக்கு தம்பி வீடியோ வீடியோ ஓ எங்க எந்த கடையில இருந்து வரீங்க லைட் சார் சார் உங்க நடைமுட்டு பாம்பே ஆக்டர் அம்ஜத் கான் இருக்கு ஆனா மூஞ்சிதான் தஞ்சாவூர் நந்தி மாதிரி இருக்கு சரி சரி உள்ளார போய் எல்லாரையும் கவர் பண்ணுங்க அடிக்கடி என்ன கவர் பண்ணீங்க ஓகே சார் வக்கனங்க கோடங்க நான் அங்க மெட் பண்ணேன் ஓகே இங்க எல்லாம் கரெக்ட் பனிச்சா एवरीथिंग ஓகே என்ன என்னயா அது தள்ளுங்கயா தள்ளுங்க ஓகே தள்ளு

இந்தமா. இங்க வா. அந்த பையை காட்டு. ஜிப்பு தரந்து போட்டு போரியே, கூட்டுத்தில் நான் வேண்டாக குடு தெரியாதே. போ. என்ன எழுப்புக்கு நேரமாத்து, எல்லாரும் பொருப்படுங்கள். என் பேத்தியே நான் கூட்டிட்டு வரேன். இருக்கணும் வயசா இருக்கணும் என்னப்பா டிரைவர் உன்னை நம்பித்தான் என் பேத்தி அனுப்புற ஜாகிரதையா கூட்டிட்டு போ சரிமா கொடுத்த வா காப்பாத்திட்டேன் ஆல் தி பெஸ்ட் எல்லாரும் பாக்குறாங்க போயிட்டு இது என் மான பிரச்சனை அவங்களுக்கு நானே பதில் சொன்னா சரியா இருக்கும் வாழத்தான போயிருக்காங்க எப்படி வாழ்ந்து நான் போங்க எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்க போது என்ன தோணுது நம்ம மாதிரி காதலர்களுக்கு இந்த வீடு அடைக்கலம் கொடுத்திருக்கு ராசியா இனிமே இதுதான் நம்ம போல இருக்கணும் வாங்க வாங்க ஹேண்டில் பண்ற லட்சணமா இது சாந்தி இப்ப நீ எவ்ளோ அழகா இருக்க தெரியுமா பாரு நான் உனக்கு தொடச்சு விடுறேன் நீ எனக்கு தொடச்சு விடு நமக்குள்ள சண்டே எதுக்கு ஓகே

எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சிவா எல்லாத்தையும் நல்லதான் சாந்தி நமக்கு வந்து ஆபத்து முடிஞ்சிருச்சு இங்க நம்மள பிரிக்க யாராலையும் முடியாது இங்க இருக்கிற இயற்கையெல்லாம் நம்ம காதல ஏத்துக்கும் நான் உன்னை காதலிக்கிறதா சொல்றேன் அதை ஏத்துக்கிட்டு அந்த மலை அப்படியே திருப்பி சொல்லும் பாரு சாந்தி ஐ லவ் யூ ஊருக்கு புதுசா இந்த மலை பேரு தமிழ் மலை இது கிட்ட போய் இங்கிலீஷ்ல சொன்னா திருப்பி சொல்லுமா தமிழ்ல சொல்லுங்க தம்பி ரிப்ளை பண்ணு போங்க காதலிக்கிறேன் Oh దెక gutన్ 9గెి 30.